ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன். பவுலடியார் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் எப்போதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாக இருக்க பிரயாசப்படுகிறேன். இதற்காக அதிகமாய் நான் பிரயாசப்படுதல் என்று சொன்னால் வலிகளை உணர்தல், கஷ்டப்படுறேன் இதுக்காக எப்படியாவது. இந்த லெந்து நாட்களிலே நாமும் இதற்காக அழைக்கப்படுகிறோம். தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் குற்றமற்றவர்களாய், குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாய் இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். வேதத்திலே தானியேலை குறித்து பார்க்கிறோம். தானியேல் அவன் மீது குற்றம் சுமத்துவதற்கு எவ்வளவோ பிரயாசப்பட்டார்கள் உடன் இருக்கிறவர்கள். ஆனால் அவனிடத்தில் எந்த ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே இன்றைய நாட்கள் நமக்கு கிருபையாய் கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்கள். இந்த நாட்களிலே குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாய் இருப்பது அவசியமானது. ஏன் குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முந்தைய வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறது, நாம் எல்லோரும் நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டும். விரைவிலே, கூடிய சீக்கிரத்திலே நியாயாசனத்திற்கு முன்பாக நியாய தீர்ப்பு நாளிலே நாம் நிற்க வேண்டும். அப்படி நிற்கும்போது தேவனுக்கு முன்பாக நாம் குற்றமற்றவர்களாய் காணப்படும் போது மாத்திரமே நாம் வலது பக்கத்திலே நிற்க முடியும். அதனால தான் அவர் சொல்றார், நான் அது பிரயாசப்பட காரணம் என்ன? என்னுடைய வாழ்க்கையிலே நான் தேவனுக்கு முன்பாக அந்த நியாய தீர்ப்பு நாளிலே அந்த சிங்காசனத்தின் முன்பாக நான் நிற்கும்போது அவருடைய வலது பக்கத்திலே நிற்க வேண்டும். ஏன்? அப்போதுதான் அவர் சொல்வார், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த சந்தோஷத்துக்குள் பிரவேசியுங்கள், மகிழ்ச்சியான அந்த பரலோக வாழ்வுக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லுவார். எனவே இந்த லெந்து நாட்கள் நமக்கு கிருபையாய் கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்கள். இந்த நாட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். அதிலும் முக்கியமாய் அங்கே நீங்கள் கவனிக்க வேண்டும். அந்த வசனத்தை எடுத்து நீங்கள் வாசியுங்கள். அங்கே சொல்லப்படுகிறது, எப்பொழுதாவது குற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க நான் பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லவில்லை. எப்பொழுதுமே, எப்பொழுதாவது அல்ல, எப்பொழுதும் இல்லையா? அந்த வார்த்தையை கவனிக்க வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ரெகுலராக எப்படி இருக்கணுமா? குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாக இருக்கணும்னா நம்ம அப்போ வாழ்க்கை எப்படி இருக்கணும்? தேவனுக்கு உகந்த வாழ்க்கையாக இருக்கணும் இல்லையா? அப்போ தான் ரெகுலராக என்ன செய்ய முடியும்? குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாய் இருக்க முடியும். அது மாத்திரமல்ல, இது நம்மேல் விழுந்த கடமை. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் நம்மேல் விழுந்த கடமை என்ன அப்படின்னா, தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் நாம் எப்படி இருக்க வேண்டும்? குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு உங்களை கேட்டு பாருங்க, உங்களுடைய இருதயத்தை நீங்க கேட்டு பாருங்க, என்னிடத்துல குற்றமற்ற மனசாட்சி இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானதாக இருக்கிறதா? அந்த நியாயாசனத்திற்கு முன்பாக நான் நிற்கும்போது தேவனுடைய வலது பார்சத்திலே நான் நிற்பேனா? சிந்தித்து பாருங்கள். குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாய் வாழ பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.